வணக்கம் நண்பர்களே, இது என்ன மரம்னு தெரியுதா? ஆமாங்க, அவகேடோ. அவகேடோ பழத்தை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது குறிப்பாக நார்ச்சத்து, விட்டமின் சத்துலாம் நிறைய இருக்குது. அந்த பழம்லாம் வந்து மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா வந்து எங்களுக்கு இங்கே அரை கிலோவே 200 ரூவா சொல்கிறாப்புல. இதெல்லாம் ரொம்ப ரேட்டு காஸ்ட்லி பார்த்துக்கோங்க. இந்த பழத்தில் என்னென்ன அப்படின்னா, நான் சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன். ஆனால் என்னென்னா இப்போது முதல்ல வளரவே இல்லை, இப்போ நல்லா வளர்ந்துருக்கா. என்ன அப்படின்னா இது 2 வருஷத்தில் வந்து காய் கொடுத்துரும். இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறதுனால நல்லா வளர்ந்துருக்கா பார்த்துக்கோங்க. காற்று ரொம்ப அடிக்கிறதுனால தான் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா பார்த்துக்கோங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து இது க்ரோ பேக்கில் வளர்க்கலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஏன்னா அவங்கக்கிட்ட கேட்கும்போது இது கிட்டத்தட்ட ஒரு 5.5 6 அடி வரைக்கும் வளருமா அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் நிழலாக இருக்கட்டும், அதிக வெயில் தாங்காது அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த தேக்கு மரத்துக்கு கீழே தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா அதோட நிழலே இது வாழ்ந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவளை பற்றி தெரிஞ்சவங்க ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. Thank you.